போட்டு ஒரு லைக். வாங்க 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 பேசலாம்.
இரு இரு, வரட்டும், அதுக்கு வரட்டும். கப்பல்ஸ் வீடியோ. நான் போடுறது வருதா?
லைக் வந்திருக்கு.
நான் தான்.
வாங்க பேசலாம். நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க. ஹாய் வேளாங்கண்ணி.
பேசுங்க.
வேளாங்கண்ணிட்டியா? வேளாங்கண்ணி, எப்படி இருக்கீங்க?
நானும்.
சாப்பிட்டாச்சா?
சரி, போடுங்க.
ம், போடு.
எனக்கு இப்படித்தான்.
ஒரு ஆள் பார்க்குது. வாங்க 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 பேசலாம்.
ஓகே.
வாங்க, சைலண்ட் வாட்ச் வேண்டாம், பேசுங்க. யாரு சைலண்ட் வாட்ச் பண்ணுறது? வாங்க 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 பேசலாம்.
பண்ணிட்டோம். அது வரைக்கும் நம்மளும் கம்முன்னு இருக்கணும்.
வாங்க, யார் பேசுகிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுறாங்க. என்ன பேருன்னு தெரியலையே.
ஹாய் டீம் டீம்.
டீமா?
குருவி டீமா?
இது என்ன, இதில் என்ன பண்ணுறது?
கனி.
கனி, வாங்க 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 சிஸ்டர்.
ஹாய் ஹாய், வாங்க அக்கா வாங்க.
வாங்க பேசலாம். ஹாய், வணக்கம். வாங்க கனி சிஸ்டர். உங்களுக்கு எந்த ஊர்? எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா?
கொஞ்சம் தமிழ்ல
என்ன சாப்பாடு? கொஞ்சம் தமிழில் போடுங்க சிஸ்டர்.
எங்களுக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் கஷ்டம்.
ஆ.
ஹாய் அண்ணா.
ஹாய் மச்சான், வாங்க மச்சான்.
மச்சான் வணக்கம் போட்டிருக்காங்க.
வணக்கம். வணக்கம்.
அண்ணா வணக்கம், வாங்க.
வணக்கம் மச்சான், வாங்க மச்சான்.
சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் கனி சிஸ்டர், ஹாய்.
சாப்பிட்டீங்களா சிஸ்டர்?
மச்சான், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் தான் அதிகமா போட்டா ஒரே வழியா பேசிவிட்டீர்கள் என்று சொல்லிவிடுவீர்கள். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கமெண்ட் போடுகிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமா போடுறேன்.
ஓகே அண்ணா, ஓகே அண்ணா.
சரி மச்சான், சரி மச்சான், சரி மச்சான்.
இப்போ சரி வா. இப்போ சரி வா.
சரி வா வா. இப்போ தமிழ் வந்துட்டா? வாங்க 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 சிஸ்டர், வாங்க சிஸ்டர்.
ஆ ஓகே ஓகே, இப்பதான் சரி.
இப்போதான் சரி. வாங்க வாங்க வாங்க.
கணேஷ் ஹாய், ஹலோ. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம், நாங்க சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாச்சு, நாங்கள் சாப்பிட்டோம்.
நீங்க சாப்பிட்டீங்களா? வாய் கொஞ்சம் காரமாக சாம்பார் வைத்து கறி குழம்பு வச்சா கொஞ்சம் சமக்கலாம்
ம்.
சமக்காலம் போட்டேனா?
சாம்பார் வச்சு சமக்காலம் மாட்டானா? சூர்யாவா?
சூர்யா என்ன சொல்ற, எனக்கு புரியல.
சூர்யா திருப்பி போடு சூர்யா.
வாய் கொஞ்சம் காரமாக சாம்பார் வைத்து கறி குழம்பு வச்சா கொஞ்சம் சாயங்காலம் போட்டேனா?
ஆ ஆ ஆ. சாம்பார் சாம்பாருக்கும் கறி குழம்பு என்ன இருக்கு?
புரியல சூர்யா. என்னாலும் லைவ் என்னது, என்னாலும் லைவ் போட்டீர்களா? என்
என்னாலுமா?
ம் மச்சான், நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கிறீர்கள்?
எல்லா நாளும் லைவ் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் மச்சான். தூத்துக்குடி மச்சான், தூத்துக்குடி மச்சான்.
தூத்துக்குடி வந்திருக்கோம் நாங்க.
தூத்துக்குடி வந்திருக்கோம் மச்சான்.
தமிழ் கொஞ்சம் பிழை.
தமிழ் கொஞ்சம் வராதம்மா.
தமிழ் கொஞ்சம் பிழை பிழையாக வருகிறதா?
ஓகே ஓகே சிஸ்டர், முடிஞ்ச அளவுக்கு போடுங்க சிஸ்டர். எங்களுக்கு தமிழ்லேயே போடுங்க, நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம்.
மாமியார் வீட்டுக்கு போயிருக்கிறீர்களா?
மாமியார்.
மாமியார் வீட்டுக்கு இல்ல, அவங்க சித்தி வீட்டுக்கு.
அது உனக்கு மாமியார் தானே?
உங்களுக்கு தானே கேட்காங்க. சித்தி.
எங்கள் சித்தி வீடு.
சாம்பார் சிக்கன் குழம்பு வைக்க சரியான காரம்.
ஓ ஓ, அதெல்லாம் வச்சு சரியான காரமாயிட்டா?
சாம்பார் சிக்கன் குழம்பா?
அதை ரெண்டு குழம்பு வச்சுருக்கான், காரமாயிட்டான். ரெண்டு குழம்பு ஏன் வச்சான்? ஒரு குழம்பு வைக்க வேண்டியதானே?
சிக்கன் கிரேவி மாதிரி வச்சேன். கிரேவி மாதிரி வச்சானா?
கிரேவி மாதிரி வச்சானா?
Okay okay. காரமாயிட்டா? காரமா இருந்தா நல்லாதான் இருக்கும். அண்ணா நீங்க எந்த ஊர்? கனி அக்கா கேட்டிருக்காங்க.
வாங்க வாங்க வாங்க. நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி. இப்போ தூத்துக்குடியில் இருக்கோம். சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ம் ம். மயிலன் வணக்கம் போட்டிருக்காங்க.
மயிலம் மயிலம் மயிலா மயிலமா?
ம். மயிலன்.
மயிலண்ணா.
ம்.
வணக்கம் வணக்கம் மயிலன். வாங்க.
ஜெயா.
ஜெயா.
எனக்கு ஜெயா நலமா?
என்னது?
ஆ நாங்க நலம் ஜெயா.
நலம் நலம், நாங்கள் நலம் ஜெயா. நீங்கள் நலமா?
நான் தோசை. Okay okay.
Okay okay. யார் யார் தோசை?
நம்ம என்னது? ஜெயா அவங்க போட்டிருக்காங்க.
ஜெயாவா? நான் தோசை.
இரவு வணக்கம்.
கமெண்ட் சீக்கிரம் படிங்க.
சீக்கிரம் படிக்கவா?
சீக்கிரம் படிக்கணுமா?
ஆ, எங்களுக்கு அவ்வளோதான் வரும் சிஸ்டர்.
நான் புதுக்கோட்டை ஜெய். நீங்கள் டைப் பண்ணது தப்பு தப்பாக கமெண்ட் வருகிறது சிஸ்டர். அவங்க என்ன பண்ணுவது என்று தெரியவில்லை. ஆமா, கொஞ்சம் தப்பு தப்பா வருது. சரியா எங்களுக்கு படிக்க தெரியல அத.
ஆமா.
கொஞ்சம் காரம் போட்டு இருந்தா பரவாயில்ல, ரொம்ப காரமா போட்டேன். ரொம்ப காரமா போட்டோம்.
இதை படி மச்சான், இதை படி.
அதை படிச்சுட்டேன். அவங்க தப்பு தப்பா வருது, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு போடுறாங்க.
முடிஞ்ச அளவுக்கு போடு.
என்ன சாப்பாதுன்னு போட்டிருக்கு. என்ன சாப்பிட்டீங்கன்னு போட்டிருக்காங்க.
என்ன சாப்பிட்டீங்க?
தமிழ் கொஞ்சம் இதா வருது போல. நாங்க கருவாட்டு குழம்பு. வேற என்னது?
கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பு தான், கருவாட்டு குழம்பு தான்.
டிவிகே வணக்கம். வணக்கம் சுகுமார்.
சுகுமார் வாங்க வாங்க.
கனி, நான் திருச்சி. Okay okay sister.
Okay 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 sister, okay sister.
Okay Sumar good நைட்.
வாங்க.
வந்தோடனே குட் நைட் போட்டாங்க.
குட் நைட்டா? Okay okay, good night. போயிட்டு வாங்க, பாய்.
சுமார் 2026 டிவிகே. Okay okay.
Okay okay, பார்ப்போம், பார்க்கலாம்.
பார்க்கலாம். மச்சான் கொஞ்சம் வேலை இருக்கிறது, போயிட்டு வருகிறேன் மச்சான்.
ஓகே ஓகே மச்சான்.
நன்றி வணக்கம் மச்சான். I love you.
okay மச்சான், போயிட்டு வாங்க மச்சான். I too love you மச்சான்.
Sukumar okay, bye bye bye.
ம், பாய் பாய் சுகுமார். வாங்க.
அது என்னது?
புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சா சபாரியா?
புதுசாக வந்தவங்க.
சபாரின்னு இருக்கு. ஹாய் ஹலோ ப்ரோ, சாப்பிட்டியா அண்ணா?
சபாரியா? ம், சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, இப்போதான் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
கருவாட்டு குழம்பு.
மச்சான், இந்த வாரம் நான் சாயல்குடி வர முடியாது என்று சொன்னதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது மச்சான்.
என்ன மச்சான்? சொல்லுங்க மச்சான், அது என்ன மச்சான்?
சபாரி. என்ன ஊரு ப்ரோ?
எங்கள் ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி ப்ரோ.
ஏனென்றால் என்னை தவறாக நினைத்து கூடாது, அதற்காகத்தான் சொல்கிறேன் மச்சான்.
சொல்லுங்க மச்சான்.
ஓகே, சொல்லுங்க அண்ணா, என்னன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் தவறா நினைக்க மாட்டேன். நீங்க சொல்லலைனாலும் தவறா நினைக்க மாட்டேன் மச்சான்.
நினைக்க மாட்டோம்.
இதுல என்ன இருக்கு மச்சான்?
என்னவென்றால் நான் லாரி வைத்திருந்தேன் என்று சொல்லியிருந்தேனே, அவர் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிவிட்டது மச்சான். அவரால ப்ராப்ளம் ஆயிட்டு.
அவரால் ப்ராப்ளம் ஆயிட்டோமா? ஓகே ஓகே மச்சான், ஓகே மச்சான்.
மதி ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, நாங்கள் சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு, நாங்க சாப்பிட்டாச்சு. கனிஸ் கருவாடா சூப்பர்.
ம்.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
ஆமாம் சிஸ்டர், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கனி?
Suresh, hi bro, sister like done, happy night, sweet dreams.
Okay okay okay.
Okay okay Suresh brother. அது கொஞ்சம் கேஸ் ஆகிவிட்டது மச்சான். அதனால் என்னால் வர முடியவில்லை மச்சான்.
ஓகே மச்சான், நீங்கள் சொல்லணுமே தேவையில்ல மச்சான். நாங்களாம் எதுவும் நினைக்க மாட்டோம் மச்சான்.
கோர்ட் வேலையாக கொஞ்சம் இருக்கிறது மச்சான். அந்த கோர்ட் சாயல்குடி வர வேண்டியது இருக்குது மச்சான். அதனால் என்னை தப்பா எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
Okay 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 okay.
okay okay அண்ணா, ப்ராப்ளம் இல்லை.
ஒரு ப்ராப்ளம் இல்லை மச்சான். நிறைய
மகேஷ், அன்பை வெளிப்படுத்த பிறந்தோம். அனைவரிடம் அன்பாக இருப்போம். அன்பே கடவுள்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அன்பே கடவுள்.
இந்த இவங்க அண்ணா அக்கா சாப்பிட்டீங்களா குருசாமி அண்ணா?
வாங்க சிஸ்டர். கனி சிஸ்டர். ம், சாப்பிட்டாச்சு, இப்போதான் சாப்பிட்டோம்.
நாங்க சாப்பிட்டாச்சுக்கா. நீங்க சாப்பிட்டீங்களா?
கருவாட்டு குழம்பு அக்கா.
ஏ நீங்க அதை இதுல வைக்க சொன்னாங்களே, அதை வச்சிட்டீங்களா?
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அதான் இருக்கு.
ம்.
அதானே. அது இல்லை.
அது என்னன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
அது வந்தால் சரி, வராலும் சரி, போட்டு இருக்கட்டும்.
எனக்கு கருவாடு குழம்பு.
ம்.
சூர்யா சாப்பிடவா? கருவாட்டு குழம்பு உனக்காண்டி ரெடியாக இருக்கிறது.
சவுண்டாக பேச.
அண்ணி பக்கத்துல ரேடியோ சவுண்ட் வருது.
ம், கோயில் திருவிழா.
காப்ரைட் காப்ரைட்டு வந்துரும்.
கோவில் திருவிழா.
காப்ரேட் வந்துருமா?
அப்படியா? கோயில் திருவிழா நம்ம என்ன செய்ய முடியும்?
கோயில் திருவிழா நடக்குதே.
அப்பா லைவ் தான் கட் பண்ணணும்.
என்ன செய்யறது தெரியல.
சரி, அது என்ன செய்ய முடியும்?
இங்க தோசை.
கொஞ்ச நேரம் பேசுவோம், அதோட ஆஃப் பண்ணிடுவோம்.
இது என்ன பேரு?
இங்கே தோசையா? முதல் சொன்னாங்கல்ல?
ஓகே. அப்படியா? ஆமா சொல்லிட்டாங்களோ?
ஆ, முதலும் சொன்னாங்க சிஸ்டர். முதலும் சொன்னீங்க சிஸ்டர் தோசைன்னு.
நம்ம கேட்டோம்ல.
ஆ, அவங்களுக்கு ஒரு நம்ம பேசுகிறது கேட்கலையா?
மேட்ச் டன் ஓட்டு டிவிகே. Okay okay. Hi bro. Village.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க ஹாய். அன்பே சிவம் குகன்.
குகன், வாங்க வாங்க வாங்க.
ம். சாப்பிட்டியா வில்லேஜ்? ஆ நாங்க சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சாப்பிட்டாச்சா ப்ரோ?
கீழடியில கீழடியில எங்க சொந்தக்காரங்க இருக்காங்க. கனி கீழடியா? கீழடியில.
கீழடினா அது எங்கே இருக்குது?
தெரியலையே அது எங்கன்னு. Video super bro.
Keezhadi.
Okay okay brother. Jeeva Azhaguraja.
Video சூப்பராங்க.
அது அவங்க வில்லேஜ்.
அவங்க போட்டிருக்காங்களா? ஓகே ஓகே ஓகே.
ஹாய் தல போட்டிருக்காங்க ஜீவா.
ஹாய் ஹாய் தலை, வாங்க.
இன்னைக்கு உங்க வீடியோ பார்த்து பயங்கரமா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
சூர்யா நல்லா இருந்துச்சா?
பாத்தியா சூர்யா? நீ கமெண்டே போடல சூர்யா.
ஆ.
நீ பார்த்தேன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும்.
கேபி ஹாய் போட்டிருக்காங்க.
ஹாய் ஹாய் ஹாப்பி, வாங்க.
How are you?
How are you?
இன்டினம் சென்டர்.
கொஞ்சம் தமிழ்ல போடுங்க ப்ரோ.
நான் பார்த்தேன் டுடே நோ மணி.
முடிஞ்ச அளவுக்கு.
மணியா தெரியலையே.
ம்.
Where are you from?
நம்ம ஊர் பேர் கேட்காங்களா? எங்கள் ஊர் ராமநாதபுரம் சாயல்குடி.
அண்ணியும் உங்க லைவ் கட் பண்ணி இருக்கேன். அண்ணியும் உங்க லைவ் கட் பண்ணி இருக்கேன். இல்லைன்னா உங்களுக்கு காப்பீடு வந்துடும். சேனல் கட் பண்ணிடுவோம்.
சேனலை கட் பண்ண சொல்கிறாங்களா?
தெரியலையே. கரெக்டா சொல்லுங்க சிஸ்டர். கனி, நீ இங்க இருக்கியா? உங்களுக்கு அண்ணா உங்க நன்மைக்கு தான் சொல்றேன்.
ம்.
இப்படி போட்டீங்களா காப்பிட்டு வந்துரும். ஓ அப்படியா?
ம், அப்போ கட் பண்ணிடுவோம்.
அப்ப லைவ் முடிக்க வேண்டியதான்.
முடிச்சிருவோம் லைவை, போட்டோன்னே முடிச்சிருவோம். இனிமே நாளை ஞாயிற்றுக்கிழமை இருந்து ஆரம்பிப்போம்.
சரி, அப்போ நாளைக்கு ஆரம்பிப்போம். ம்.
ஓகே, எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை. ஜெபம் நடந்துகிட்டு இருக்கு பக்கத்துல.
ஆ, ஜெபம் நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
திருவிழா.
அதனால இன்னைக்கு முடிச்சுக்கிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை சண்டே.
சொல்லுங்க. ஓகே, சொல்லுங்க.
இப்படி
மாமா தான் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணாரு.
மாமா தான், மாமா தான், மாமா தான் ப்ரப்போஸ் பண்ணாரு சூர்யா.
ஆ.
ஆமா சூர்யா.
ம். எதுக்கு போற? எதுக்கு போறா?
ம், போகல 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 போகல.
இல்ல இல்ல, நாங்க போகல. அங்க என்ன சாப்பாடா?
இங்க என்ன சாப்பாடு? இங்க கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பு. ஏன் சும்மா சொல்றாங்க? நீங்க எல்லாம் லைவ் போடுங்க. என்ன பொறுமையா இருக்கு போல.
பொறுமையா
இருக்குமா?
பொறுமையா இருக்கணுமா சூர்யா?
அந்த சேனலை ஊடிட்டா. என்னது?
சேனலை ஊதிட்டாவா?
ஊடிட்டான்னு போட்டிருக்கு. கல்கி வந்திருக்காங்க. ராஜா ப்ரோ வாங்க.
வாங்க வாங்க கல்கி ராஜா வாங்க.
சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா?
ம், நாங்கள் சாப்பிட்டோம் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஷேகாதர்.
சேகரா சேக்காதரா?
ஷேகாதர்.
ம், சரி.
பின்னாடி சவுண்ட் இல்லாமல் இருங்க. உங்களுக்கு கார்ப்பரேட் இல்லைன்னா வந்துவிடும் அந்த நண்பர் அதுதான் சொல்றாரு தம்பி.
ஓ,
கதவை மூடி கொள்ளுங்கள். சாயல்குடி மக்களே, என் தங்கச்சி என் தம்பி வாழ்க வாழ்க என்று மனமாற.
ஓகே ஓகே அண்ணா.
அண்ணா பாட்டு சத்தம் கேட்டா காப்பிரைட் கொடுத்துடுவாங்க அண்ணா.
இன்னைக்கு ஒன்றும் செய்ய முடியாதண்ணா.
அதுக்கப்புறம் சேனல் ரன் பண்ண முடியாது.
அப்படியா? அப்ப என்ன செய்ய?
இவங்களுக்கு ஏதோ பொறாமை போல, அதனால அப்படி பேசுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. சூர்யா சூர்யா கொஞ்சம் பயமா இருக்கு சூர்யா.
பயமா இருக்கு சூர்யா.
நீ எந்த லைவ் போனாலும் தேடி வந்து அடிப்பேன் கனி.
ஆ, கனி அடிப்பீங்களா? ஏன்?
ஐயோ.
ஏன் அவங்கள அடிப்பீங்க?
ஷேகாதர் ஹாய் போட்டிருக்காங்க. ஷேகாதர்.
அது எங்க சிஸ்டர்.
ஹாய் அண்ணா.
வாங்க வாங்க அண்ணா வணக்கம். உங்களுக்கு எந்த ஊரு அண்ணா?
அண்ணா பயமா இருக்கு.
எதுக்கு?
பயமா இருக்கா கனி? அந்த சவுண்டுக்கா போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியலையே. நானும்
எதுக்கு எதுக்கு கனி கனி சிஸ்டர் உங்களுக்கு என்ன பயமா இருக்குங்க?
ஏங்க அவங்க சொல்றான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் சும்மா சொல்றாங்க. உங்களுக்கு ஏதோ பொறாமை போல.
சூர்யா பொறாம சொல்றான்.
ஓ, நீ மூடிட்டு போ.
நான் மூடிட்டு போவா? அப்படியா?
யாரு சொல்றாங்கன்னே தெரியல.
ம். யா.
லைவ்ல டிவி சத்தம் கேட்க கூடாது, காப்பிரைட் வரும். டிவி சத்தம் இல்ல தாத்தா, இங்க ஜெபம் நடக்குது, அதான்.
டிவி சத்தம் இல்லையே.
வீட்டுக்குள்ள போயிருவோமா?
போனாலும் சத்தம் கேட்கத்தானே. இது வந்து அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
அப்ப என்ன செய்யலாம்? ஜி ஜி
கிளம்பியாச்சு.
அவை சொல்லிதான் நேரம் சேசங்க சேசங்க.
எங்களுக்கு எங்களை எதுக்கு அடிப்பீங்க? மரியாதையா பேசுங்க. அவங்க எங்க அண்ணா. ஐயோ.
என்ன?
ஜி எங்களுக்கு எங்களை எதுக்கு அடிப்பீங்க? மரியாதையா பேசுங்க. அவங்க எங்க அண்ணா.
ஐயோ, உங்களை அடிக்க சொல்லலை சிஸ்டர். அது இன்னொரு கனி வந்திருக்காங்கல்ல, அவங்கள சொல்கிறாங்க. உங்களை சொல்லலை தங்கச்சி.
ஆ
தங்கச்சிமா உங்களை இல்லை.
நீங்க என்னன்னு பாருங்களேன். வீட்டுக்குள்ள வேணா போவோமா?
சாக்ஸ் பாத்தியா குருசாமி?
பார்க்கலையே.
சாக்ஸ் பாத்தியா?
பார்க்கலையே. என்னாச்சு, எல்லாம் கிளம்பிட்டாங்க.
வீட்டுக்குள்ள வேணா பேசுவோமா இல்ல முடிப்போமா?
அங்கே வீட்டுக்குள்ளேயும் கேட்கத்தானே செய்யும்.
பாய் சொல்லுவோமா?
பாயசமா எல்லாம் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்களா? மணி எத்தனை? கொஞ்ச நேரம் கூட போடல. ஆ, மணி எத்தனை?
ம்.
கொஞ்ச நேரம் கூட போடலையே.
சொல்லுங்க.
அரை மணி நேரம் தான் போட்டிருக்கு. வீட்டுக்குள்ளேயும் கேட்க தானே செய்யும். டிவி வேறு வச்சிருக்காரு. டிவி கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்களேன்.
ஆ
ஆஃப்
ஆ
படமுக்கு போடல.
ஆ
கொஞ்சம் இது பண்ணி வைக்க வேற
அதுதான் இப்போ வந்து வச்சிருக்கு. நீ கூட கோயில் போலியா?
அம்மா.
நீ கோயில் போலியா?
ஆடு.
குறைச்சு.
ஆடுன்னு சொன்னேன்.
கடவுளே.
யாரோ கூப்பிடுதாரு, நல்லா கொடுத்தாரா? இப்போ முளைக்க போச்சா?
ம். சரி, எனக்கு போற மாதிரி எல்லாம் இல்லை, நல்லதுதான் சொல்றேன். நீங்க வீட்டுக்குள் போய் லைவ் போடுங்க. சரி, உங்களுக்கு பிடிச்சது நீங்க பண்ணுங்க.
சூர்யா. <laughs> சூர்யா சொல்றதா? அவங்க என்ன கனியா?
இப்ப இவரை என்டாவது வெளியே தள்ளுங்க. அது நீங்க பின்னாடி வைங்க கேமராவை.
ஏ ஏ கோயில் போலியா? போங்க. நான் ஏதோ கோயில் போயிருந்தேன். நான் இங்க வந்து உட்காந்து படம் பார்த்துட்டு இருந்தேன்.
கட் பண்ணிட்டு வேணா வாங்க.
ஐயோ, அம்மா.